aghori Sivan எனும் ஞானிகள் இவர்கள். எப்பவுமே சிவனை நினைச்சு தியானம் பண்ணக்கூடியவங்க. காசி, அதுக்கப்புறம் ராமேஸ்வரம், திருவண்ணாமலை, வெள்ளியங்கிரி, பருவதமலை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இவங்க வந்து இருக்காத இடமே கிடையாது. இவங்களுடைய நோக்கமே ஒன்றே ஒன்று தான், இறைவன் அடி போய் சேரணும். தன்னுடைய உடல் வந்து மறைந்தாலும் தன்னுடைய உயிர் வந்து நேரடியாக சிவன் கிட்ட போகணும், முக்தி அடையணுன்றது வந்து இவங்களுடைய பெரிய ஒரு நோக்கமாக தான் இருக்கும். மற்றபடி இவங்களுக்குன்னு ஒரு தனியாக பெரிய ஒரு ஆசை, பொன் பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த செல்வங்கள் மேலே பெரிதாக ஈர்ப்பு இவங்களுக்கு எதுவும் கிடையாது. இவர்களுக்கென்று பசி என்று வந்தால் இறைவனை தேடிச் சென்று உணவு அளிப்பவன் சிவன். இவங்களுக்கு பசி அப்படின்னு ஒன்று வந்துச்சுன்னா சிவன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அருள் செய்யும் அந்த ஒரு அற்புதமான ஒரு காட்சியை நீங்கள் பார்க்கலாம். பசின்னு வந்து அமர்ந்திருப்பாங்க. சிவனுடைய பக்தர்கள் யாராக இருந்தாலும் சரி வந்து பார்த்தீங்கன்னா பசின்ற போது சிவனுடைய அருள் வந்து உணவாக வந்து அவங்களுக்கு வந்து யாரோ ஒரு மூலியமாக இவர்களுக்கு உணவுகள் வழங்கப்படும். அந்த அளவுக்கு வந்து தீவிரமான பக்தர்கள் இவர்கள். யாரையும் தொந்தரவு செய்ய மாட்டாங்க. ஆனால் இவங்களை தொந்தரவு செய்கிறவங்கள சும்மா விட மாட்டாங்க. அந்த மாதிரி இவர்கள் ஒரு சிறப்பான ஒரு ஞானிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். இவர்கள் வந்து இவர்கள்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்குறதுன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அவர்களுக்கு மனம் வந்தால் பற்றி தான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. எல்லோருக்கும் எடுத்து விபூதியை கொடுத்துட மாட்டாங்க. அவர்கள் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தவர்கள், அவர்கள் தபசிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். என்றைக்குமே நம்ம ஒரு 5 நிமிடம் செய்யக்கூடிய தியானத்துக்கே அவ்வளோ சக்தின்னா, இவங்க வந்து எந்த நேரமும் சிவனையே நினைத்து, சிவன் திருநாமத்தையே நினைத்து உருகி தியானம் செய்து சிவனுடைய இடத்தில் தன்னுடைய ஆன்மாவை எடுத்துகிட்டு போய் சேர்த்தணும், சிவன் நம்மளை கூட்டிட்டு போகிற, நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்ற அந்த நம்பிக்கையோட தியானம் செய்யக்கூடிய அந்த ஆற்றல் மாபெரும் ஆற்றல். நம்ம வந்து அவருடைய பக்கத்தில் உண்மையான ஞானிகள் வந்து இன்னும் இன்றைக்கும் நிறைய இருக்காங்க. முக்தி அடைந்தவர்கள், சித்தர்கள், யோகிகள், சாதுக்கள்னு சொல்ல போனால் நிறைய பேர் இன்றைக்கும் இருக்காங்க. ஆனால் தன்னுடைய உருவங்களையோ தான் சக்தி வாய்ந்தவன்றதையோ தான் ஞானின்றதையோ யாருக்கிட்டுமே வெளி காமிச்சிக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா தன்னுடைய நோக்கம் என்ன அதை பற்றி பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒருவரை நம்மளை தேடி தொந்தரவு செய்யறதுக்காகவே வராங்க அப்படின்னு வந்து பார்க்கும்போது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவன் யாரு, எங்கேருந்து வந்திருக்கான், என்ன கேட்க வந்திருக்கான், எதுக்கு வந்திருக்கான் அப்படின்ற ஞானத்தை வந்து முன்னாடியே தெரிஞ்சிருப்பாங்க. நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்கான்ற விஷயத்தை உணர்ந்திருப்பாங்க. ஆனால் இவன் எதுக்கு வந்திருக்கான், என்னத்துக்கு வந்திருக்கான்ற விஷயத்தை நான் அவங்க வந்து வெளிப்படையாக சொன்னால் அதில் அவங்க பெரிய மிராக்கள் அடைவாங்க. எப்படி நம்ம நினச்சதை வந்து நம்ம எதுக்காக வந்திருக்குன்ற விஷயத்த நம்முடைய பேர், ஊர் முதற்கொண்டு கரெக்டாக சொல்கிறாங்களே எப்படி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் இருக்காங்க. ஆனால் நான் வந்து ஞானம் அடைந்துட்டேன், எனக்கு வந்து நீங்கள் வந்திருக்கிற விஷயத்த என்னால் முன்கூட்டியே சொல்ல முடியுன்ற ஞானம் எனக்கு இருக்குது, இறைவன் கொடுத்துருக்கான்ற விஷயத்த யாருக்கும் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்னா என்னுடைய நோக்கம் பணம், பொருள், ஞானத்தை வைத்து பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்ற வந்து ஒரு ஆசையெல்லாம் கிடையாது. உண்மையான ஞானம் அடைந்தவர்கள் யாருமே தான் வந்து சித்தன்றதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அமானுஷ்ய சக்தியை வெளிக்காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனால் அவருடைய பக்கத்தில் நெருங்கின ஒரு இனம் புரியாத ஒரு எனர்ஜி, அதாவது தியான ஆற்றல், அந்த ஆராஸ், அந்த பவர் வந்து நம்ம மேலே வந்து பட்டு நமக்குள்ள ஒரு தெய்வீக ஒரு சக்தி நம்ம மேலே உணர்றத, நமக்குள்ளேருந்து நம்ம வந்து நம்ம மேலே படும்போது நம்ம உணர்றதை வந்து ஈஸியாக உணர முடியும். அந்த அளவுக்கு இவர்கள்லாம் சக்தி வாய்ந்தவர்கள். இதில் போலிகளும் நிறைய இருக்காங்க. ஆனால் போலிகளுடைய சப்ஜெக்ட் நம்மளுக்கு எடுத்துக்க வேண்டாம். நன்மையான விஷயங்களை பற்றி நம்ம பேசலாம். அப்போது சிவனுடைய ஒன்றி தியானம் அகோரிகள் வச்சு தான் இருக்க முடியுமா அப்படின்னா, அவர்களுக்கென்று சிறப்பு படைப்பு இறைவன் படைத்தது அது. சிலர் வந்து மது, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி புகை அதெல்லாம் பிடிச்சி ஏன் இருக்காங்கன்னா, தன்னுடைய கவனம் முழுதும் இறைவன் மீது இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும் தான் அகோரிகள் பயன்படுத்துவாங்க. ஆனால் அதை இன்றைக்கு தவறாக பயன்படுத்துபவர்கள் சிலர். அந்த சப்ஜெக்ட் நம்ம விட்டுருவோம். ஆனால் இறைவனை நினைத்து தியானம் செய்யக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் கண்டிப்பாக இந்த பிரிவுன்றது வந்து ஒரு முற்றுப்புள்ளியாக தான் இருக்கும். அவங்களுடைய கர்மா வந்து முழுக்க முழுக்க குறைஞ்சி அடுத்த பிரிவில் இறைவனுடைய ஒரு இன்று இந்த பிரிவில் இறைவனுடைய கலக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்தாலும் அடுத்த பிரிவிலாவது இறைவனுடைய கலக்கக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ அந்த தியானத்துக்குரிய அந்த மகத்துவங்கள் என்ன, இன்றைக்கும் வந்து ஆராய்ச்சியாளர்கள் எத்தனை விஷயங்களை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் தியானத்தில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களும் அவங்களோட விழிப்பிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. எனவே தியானங்கள் மட்டுமல்ல, இறைவனுடைய அனைத்து எந்த விதமான இறை சக்தியாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு தியான நிலையில அமர்ந்து ஒரு மெடிடேஷன் யோகா செய்யும் போது எவ்வளோ நன்மைன்றதை இன்னைக்கு எல்லாருக்குமே வேர்ல்டுக்குள்ளே தெரியும். அதனால இறைவனுடைய மகா சக்தி, சிவனுடைய சக்தின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சிவனை நினைக்கிறதுக்கே சிவனுடைய அருள் வேணும். சிவன் இடத்துல போய் கால் வைக்கணும்னாவே சிவனுடைய அருள் வேணும். அந்த மாதிரி சில ரகசியங்கள் வந்து ருத்ராட்ச கொட்டை போடுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. என்றைக்குமே அதை பாசிட்டிவான எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சிவன் இன்றி இந்த உலகத்தில் ஜீவன் இல்லை, இந்த உயிர் உடலிலும் ஜீவன் இல்லை அப்படின்ற விஷயத்தை இந்த ஆகையினால இந்த பதிவில் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, தியானம், யோகா, மெடிடேஷன் செய்யக்கூடிய அந்த பவர் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் சிவனுடைய சக்தின்னு சொல்ல போனால் இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் பரவி கிடக்கின்றது, காற்றில் மறைந்து கிடக்கின்றது. அந்த காற்றில் மறைஞ்சிருக்குது அப்படின்றதுக்காக நாம் வந்து யாரும் பார்க்கல அப்படின்றது, யாரும் பார்க்கல, நம்ம என்ன தவறு செஞ்சாலும் நம்மளால் வந்து நம்ம யாரும் பார்க்கலன்றது வந்து அது ஒரு பொய்யான விஷயம். நாம் செய்யும் அனைத்து விஷயங்களும் கண்காணிக்கப்பட்டு இருக்கின்றது, கணக்கெடுக்கப்பட்டு இருக்கின்றது என்பது வந்து உண்மையான விஷயம். சிவனுடைய அகோரி சக்திகள், சித்தர்கள், யோகிகள் இவங்களெல்லாம் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதாவது தொந்தரவு செய்யக்கூடாது. அவங்களுடைய அருள் அற்புதமான அருள், அவங்களுடைய ஆசீர்வாதம் அற்புதமான ஆசீர்வாதம், அவங்களுடைய தியானங்கள் ரகசியம் அடங்கிய தியானம், அவங்களுடைய ஆற்றல் மிக சிவசக்தி வாய்ந்த ஒரு ஈசனே அருளப்பட்ட ஒரு தியான சக்தி. எப்பவுமே ஞானத்திலே இருப்பாங்க. எப்பவுமே அந்த பிரபஞ்சத்துடைய அவங்களுடைய ஞானங்கள் கலந்தே இருக்கும். அவங்களுடைய அந்த பிரபஞ்ச ஆற்றல் என்றைக்கும் இழுத்து வைத்த வண்ணமே இருப்பாங்க. சிவன் மேலே தனது உயிரும் உடலும் இணைந்த ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு ஞான தபசு செய்த வண்ணம் இருப்பார்கள். எனவே சித்தருடைய அற்புதமான இந்த தியானங்கள் நம்மளும் பழகுவோம், பயிற்சி செய்வோம், நன்மையை அடைவோம். சாதாரணமான ஒரு தியானங்களை விட சிவனை நினைத்து தியானங்கள் செய்வது அவ்வளோ அற்புதமான ஆற்றலை வழங்கும் அப்படின்றத வந்து இந்த பதிவில் நான் முக்கியமாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற பதிவுகள் மீண்டும் அகோரிகளின் அற்புத ரகசியங்களை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.